வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்மை பிடித்தது போல அப்படின்னு பேசிக்குவோம் இல்லையா, அதை பற்றிய சில கருத்துக்களைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். காணக்கூடாததை காணும் பொழுதும் கேட்கக்கூடாததை கேட்கும் பொழுதும் மனம் ஒரு கணம் செயலற்ற நிலையில் இருக்கும். இதைத்தான் பிரம்மை என்று சொல்வார்கள். பொதுவாக ஸ்டன் ஆகிட்டேன் என்னும் கூட ஆங்கிலத்தில் சொல்வாங்க. அதாவது உடல் அங்கிருக்கும், உள்ளம் மறைந்திருக்கும். Physically present, mentally absent. சித்த பிரம்மை பிடித்தவர்களும் உண்டு. சித்தம் என்றால் சிந்தனை, எண்ணம். சிந்தனையும் எண்ணமும் செயல் இழந்த தன்மைதான் சித்த பிரம்மை. பொதுவாக சித்த பிரம்மை பிடித்தவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? சொன்னதையே சொல்லிக்கொண்டும் தனக்குள்ளாக பேசிக்கொண்டும் தனக்கு முன்னே என்ன நடக்கிறது என்பதை உணராமலேயே, உணர முடியாமலேயே இருப்பவர்கள். மொத்தத்தில் மனநோயாளிகள். ஹிஸ்டீரியாவும் இந்த வகைதான். காரணம் இல்லாமல் எரிச்சலும் கோபமும் பயமும் இவர்களுக்கு அடிக்கடி வரும். இத்தகைய நிலையில் உள்ளவர்களை என்ன செய்யலாம்? எதுவும் செய்யக்கூடாது. அவர்களுக்கு அன்பாக, ஆதரவாக, அவர்களுக்கு ஏற்றபடி பேசி நாம் தான் அனுசரித்து போக வேண்டும். அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களது குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. சுட்டிக்காட்டினால் அந்த வியாதி இன்னும் அதிகமாகும். சரி, நல்ல மனநிலையில் உள்ளவர்களுக்கு பிரம்மை பிடிக்காதா என்று கேட்டால் பிடிக்கும். எதிர்மறை விளைவுகளை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ், இப்படி எண்ணி பிரம்மை கொள்வது ஒரு வகை இருக்கிறது. நமக்கு வயதாகிவிட்டதோ, அல்லது இனிமேல் நிறைய வயதாகிவிடுமோ, கையில் இருக்கிற பணம், சொத்து, பத்து இவையெல்லாம் செலவாகிவிடுமோ, நமக்கு ஏதேனும் நோய் வந்து விடுமோ, நாம் சீக்கிரமாக செத்து போய்விடுவோமோ, இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பல வகையில் நினைத்து பயந்து பிரம்மை பிடிப்பவர்களும் உண்டு. எங்கள் அம்மா தனியாக போனாங்களே என்னாகுமோ என்று சில பேர். என் பிள்ளை டூருக்கு போனான், அருவியில் குளிக்கும்போது ஜாக்கிரதையாக குளிப்பானா, பஸ்ஸில் காரில் போகும்போது பார்த்து போவானா, அந்த ராட்டினத்தில் சுற்றும்போது அது அறுந்து விழுந்துருமோ, இப்படி நடக்காததையெல்லாம் நடக்கப் போவதாக நினைத்து பிரம்மை பிடித்து பயப்படுபவர்களும் உண்டு. இதனை அன்எக்சைட்டி பிசிசியன் என்று குறிப்பிடுவார்கள்.
அட, நடக்கிறது நடக்கும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சும்மா வீண் பிரமை எதுக்கு அப்படின்னு அவர்கள் தன் மனதை ரிலாக்ஸாக வைத்து கொண்டால்தான் உண்டு. அதீத கற்பனையில் காலம் தள்ளினால் காலமெல்லாம் கவலைதான், காலமெல்லாம் கவலைதான், கலக்கம்தான். சாமி, ஒரு பெண்மணி ஒரு சாமியாரை சந்திக்கச் சென்றாள். சாமி, என் மகன் நான் சொல்லும் எதையும் கேட்க மாட்டேன் என்கிறான். இப்படியே போனால் நான் சொல்லும் பெண்ணை கூட இவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் போலிருக்கிறது அப்படி என்று ஒரு பெண் சாமியாரிடம் வந்து தன் மகனை பற்றி வருத்தப்பட்டு கூறினாள். சரி, நாளைக்கு உன் மகனை அழைத்து வா, அவனிடம் நான் பேசுகிறேன் என்றார் அந்த சாமியார். அதற்கு அந்த பெண்மணி, இல்ல சாமி, இப்போதே இவனுக்கு புத்தி சொல்லுங்க என்று தான் இடுப்பில் தூக்கி வைத்திருந்த தனது 3 வயது குழந்தையை இறக்கி காட்டி அவர் முன்னே கொண்டு வந்து நிறுத்தினாள். இப்போது என்ன சாமியாருக்கு பிடித்தது பிரம்மை. சாப்பாடு ஊட்டினால் சாப்பிட மாட்டேன் என்கிறான். ABC எழுதச் சொன்னால் வெறும் பொம்மையாக போடுகிறான். சின்ன சின்ன விஷயங்களுக்கே தாயாகிய என் வார்த்தையை கேட்காதவன் வளர்ந்து பெரியவனானால் எப்படி என் பேச்சை கேட்பான் என்று அந்த பெண்மணி பிரம்மையில் பிதற்ற ஆரம்பித்து விட்டாள். ஒருவாறு சாமியார் தன் பிரமையிலிருந்து விடுபட்டு, குழந்தைனா அப்படித்தான் இப்படித்தான் இருக்கும், இதெல்லாம் சகஜம்தான் என்று சொல்லி எதையும் எளிமையா எடுத்துக்கணும், வீண் பிரம்மை வாழ்க்கையை வீணாக்கிவிடும் என்று அறிவுரை சொல்லி அனுப்பினார். யதார்த்தத்தை அறியாததாலும் தன் நிலைமையை உணராததாலும் தான் இந்த பிரம்மை வருகின்றது. நாளை என்ன நடக்கும், என்ன நடக்க வேண்டும் என்று கணிக்கத் தெரிந்தவன் திட்டமிடுகிறான், செயல்படுகிறான், முன்னேறிச் செல்கிறான். அப்படி கணிக்கத் தெரியாதவன் பிரம்மையில் வாழ்கிறான். அறியாமையாலும் அனுபவம் இல்லாமையாலும் பிரம்மையில் வாழ்வார்கள் பல பேர். காரணம், இவர்கள் எதிர்காலத்தை பற்றி பகல் கனவு காண்பவர்கள். They are blind to the future. எதிர்காலம் இவர்களுக்கு இருட்டாகவே இருக்கும். காரணம், இவர்கள் தெரிந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள், திட்டமிட மாட்டார்கள். நாளைய பொழுதிற்கு, அதாவது எதிர்காலத்திற்கு தங்களை தயார் செய்து கொள்ள மாட்டார்கள். இன்றைய மனக்கோட்டையிலேயே சுகம் கண்டு கொண்டிருப்பவர்கள். அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்பார்கள். அதாவது யதார்த்தமில்லாத எதிர்பார்ப்புகள்.
கற்பனைகள், வீண் டம்பங்கள் இவர்களது முன்னேற்றத்தை தடை செய்யும் காரணிகள். பள்ளியில் நாம் ஒரு சிறுகதை படித்திருக்கிறோம், ஞாபகம் இருக்கிறதா? கண்ணாடி சாமான்களை கூடையிலே சுமந்து விற்பனை செய்தவன் சற்று இளைப்பாறுவதற்காக மரத்தடியில் அமர்ந்தான். அப்போது அவனுக்கு ஒரு கற்பனை தோன்றியது. நான் இந்த கண்ணாடி சாமான்களை இன்னும் அதிகமாக விற்பேன், அதிக லாபம் வரும், அப்பொழுது வீடு கட்டுவேன், கல்யாணமும் பண்ணிக்கொள்வேன். நான் சாப்பிட்டு ஓய்வெடுக்கும் பொழுது எனது மனைவியை எனக்கு கை கால் அமுக்கிவிடச் சொல்வேன். அவள் மட்டும் முடியாது என்று சொன்னால் ஓங்கி ஒரு உதை உதைப்பேன் என்று உதைத்தான். தன் முன்னாடி இருந்த கூடை கீழே விழுந்து அத்தனை கண்ணாடி சாமான்களும் உடைந்தன. அவனது வாழ்க்கையே அப்பொழுது கேள்விக்குறியாகிவிட்டது. இது மாதிரிதான் சிலர் ஆகாயத்திலே கோட்டை கட்டிவிடுவார்கள். இந்த மாதிரி தன்னை மறந்த நிலையில் வாழ்ந்தால் உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணா என்கிற கதைதான் உண்டாகும். யதார்த்தம்தான் இனிமையானது. சிலர் தான் தான் மேதை அப்படிங்கிற பிரமிப்பிலேயே, அந்த பிரம்மையிலேயே காலத்தை ஓட்டுவார்கள். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கதை நகைச்சுவையாக சொல்லலாம். ஒரு ஓவியன் தான் வரைந்த ஓவியத்தை தன் நண்பனிடம் காட்டி, டேய் குமார், இந்த படத்தை பார்த்தாயா? எப்படி இருக்கு? சூப்பரா இல்லை? இதை யாருக்காவது அன்பளிப்பா கொடுக்கலான்னு பார்க்கிறேன் என்றான் சந்தோஷமாக. அப்போது அவன் நண்பன் சொன்னான், பேசாம குருடர் பள்ளிக்கு கொடுத்துடு, இதை பார்த்ததும் பிரமிச்சு போயிடுவாங்க என்று சொன்னான் அவன் நண்பன். இதை கேட்டவனுக்குத்தான் பிரம்மை. ஓகே மக்களே, பிரம்மை பற்றி ஒரு சில கருத்துக்களை நாம் கண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.